ஒரு பள்ளியில் கணித ஆசிரியராக ஒருவர் பணியாற்றி வந்தார். அவர் கணித பயிற்சி அளிக்கும் போது ஒரு வித்தியாசமான நடைமுறையை கடைபிடிப்பது வழக்கம். ஒரு கணக்கில் சின்ன தவறு இருந்தால் கூட அடுத்த கணக்கை பயிற்சி செய்ய வாய்ப்பு வழங்கப்பட மாட்டாது என்பது நிபந்தனை. அதன்படி தவறு செய்பவர்கள் அந்த கணக்கை சரியாக செய்யும் வரை தொடர்ந்து பயிற்சி பெற வேண்டும். அதன்படி ஒவ்வொரு மாணவரும் எத்தனை கணக்குகளை சரியாக செய்திருக்கிறார்கள் என்ற விவரத்தை மற்ற மாணவர்கள் அறியும் வண்ணம் அறிவிப்பு பலகையில் அவர்களின் பெயரோடு குறிப்பிட்டு வந்தார். அதனை பார்க்கும் மாணவர்களுக்கு தாங்களும் அதிக எண்ணிக்கையில் கணக்குகளை சரியாக போட வேண்டும் என்ற எண்ணம் உருவாகியது. அதிக கணக்குகளுக்கு விடை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற ஆர்வத்துடன் அவர்கள் ஆர்வமாக கணக்கு போட்டார்கள். ஒரு மாணவன் கணக்கில் ரொம்பவே பின்தங்கியிருந்தான். அவன் முதல் கணக்கையே அடுத்தடுத்து பிழையாக எழுதினான். அதனை திருத்துவதற்கு வாய்ப்பும் கொடுத்தார். அது அவனுக்கு புரியும்படி சொல்லியும் கொடுத்தார். ஒவ்வொரு முறையும் முதல் கணக்கை என்னிடம் காட்டும் பொழுது அவர் குறிப்பிடும் தவறுகளை புன்னகையோடு ஏற்றுக்கொண்டு அடுத்த முயற்சிக்கு தயாராகுவான். இப்படி ஒவ்வொரு முயற்சியிலும் ஏதேனும் ஒரு பிழை ஏற்படும். ஒவ்வொரு தடவையும் அவனுடைய புன்னகை விஸ்வரூபம் எடுக்கும். ஆசிரியரும் விடுவதாக இல்லை. தொடர் முயற்சியால் ஒரு சிறு பிழை கூட இல்லாமல் செய்து பழகினான். அடுத்த கணக்குகளை பயிற்சி செய் என்று ஆசிரியர் சொன்ன அடுத்த கணம், உண்மையிலேயே சிறு பிழைகள் கூட இல்லையா சார் என்று கேட்டு அனைவர் முன்னிலையிலும் கண்ணீர் வடித்தான். முதல் கணக்கில் அவன் கற்றுக்கொண்ட பாடம் அடுத்த கணக்குகளை சரியாக செய்வதற்கு தூண்டுகோலாக அமைந்தது. ஒவ்வொரு கணக்குகளையும் சரியாக செய்து முடிக்கும் போது ஆனந்த கண்ணீர் வடித்தான். இதே போலத்தான் நம் வாழ்க்கையிலும் நாம் வெற்றி பெறணும் என்று நினைத்து முயற்சி பண்ணும்போது எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் அதை நாம் கண்டுகொள்ளாமல் புன்னகையோடு கடந்து நாம் அதை முயற்சி செய்து கொண்டே இருக்கும் பொழுது நம்மளுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. இந்த குட்டி ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் this video.